சில சமயத்தில் நடந்த விஷயங்கள் ஏற்கனவே நடந்த மாதிரி இருக்கும். இன்னும் சில விஷயம் திரும்ப திரும்ப ஒரே மாதிரி நடக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம தமிழ் சினிமாவில் நடந்த சில விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரெண்டு படம் நடிச்சிருந்தார். அதில் ஒரு படம் அவருடைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கிய கோச்சடையான் படம். இந்த படம் ரிலீஸ் ஆகி எதிர்பார்த்த வெற்றி அடையலை. அதே வருஷம் கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் லிங்கான்ற படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் பென்னி குவிக் கதையை அடிப்படையாக கொண்டது. இந்த கதை என்னுடையதுன்னு ஒரு சிலர் வந்து பிரச்சனை பண்ணாங்க. அந்த படம் வெளியாகி எதிர்மறையான விமர்சனங்களை தான் சந்திச்சுது. அதே வருஷம் நடிகர் விஜய் டபுள் ஆக்ஷனில் நடிச்சிருந்த கத்தி படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படத்தில் விஜய் ஆள் மாறாட்டம் செஞ்சிருப்பார். அதில் ஒரு கதாபாத்திரத்தோட பேர் ஜீவானந்தம். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. அந்த வருஷம் தனுஷ்க்கு இருபத்தஞ்சாவது படமாக வேலையில்லா பட்டதாரி திரைப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சு. அதே வருஷத்தில் ஏஆர் முருகதாஸ் அவருடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் திருக்குமரன் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த திரைப்படம் மான் கராத்தே ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட் அடிச்சுது. அந்த வருஷத்தோட சம்பவங்கள் அதோட முடியல. கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இதில் இறக்கியிருக்கோன்னு சொல்லி ஓவர் பில்டப் கொடுத்து Anjan படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படம் நிறைய பேரால் விமர்சிக்கப்பட்டு சூர்யாவுக்கு மிகப்பெரிய சறுக்கலை ஏற்படுத்துச்சு. டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மாதிரியே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயும் நிறைய விஷயங்கள் அப்படியே ரிப்பீட் ஆயிருக்கு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் சூப்பர் ஸ்டார் ரெண்டு படம் நடித்து வெளியாகியிருக்கு. அதில் ஒரு படம் அவருடைய மகள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் வெளியான லால் சலாம் திரைப்படம். இந்த படம் வெளியாகி எதிர்பார்த்த வெற்றி அடையில ஹார்ட் டிஸ்க் தொலைஞ்சிடுச்சுன்னு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொல்ல அது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிச்சுது. அதே வருஷம் வேட்டை என்ற திரைப்படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் ஜெயிலர் அளவிற்கு பெரிய வெற்றி அடையலை. அரசியல் ரீதியாக எதிர்மறையான விமர்சனங்களை பெற்றுச்சு. இந்த வருஷமும் விஜய் டபுள் ஆக்ஷனில் நடித்து கோட்டுன்ற திரைப்படம் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துலையும் விஜய் ஆள்மாறாட்டம் செஞ்சிருப்பார். இதில் ஒரு விஜயோட கேரக்டர் பேர் ஜீவன். இந்த வருஷம் தனுஷ் நடிப்பில் ஐம்பதாவது படமாக ராயன் வெளியாகி மாபெரும் வெற்றி அடைஞ்சிச்சு. ஏஆர் முருகதாஸோட உதவி இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து amaran படம் ரிலீஸ் ஆகி பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த வருஷமும் ரெண்டாயிரம் கோடி வசூல் செய்யணும்னு ஓவர் பில்டப் கொடுத்து சூர்யாவோட kanguva படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் நிறைய பேர்களால் விமர்சிக்கப்பட்டு வறுத்தெடுக்கப்பட்டு சூர்யாவுக்கு பெரிய சறுக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வருஷமும் ரெண்டாயிரம் கோடி வசூல் செய்யணும்னு ஓவர் பில்டப் கொடுத்து சூர்யாவோட kanguva படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் நிறைய பேர்களால் விமர்சிக்கப்பட்டு வறுத்தெடுக்கப்பட்டு சூர்யாவுக்கு ஒரு பெரிய சறுக்கலை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். டைம் லூப் மாதிரி சில விஷயங்கள் ஒரே மாதிரி நடக்குது. இன்னும் வேற சில சுவாரஸ்யமான சம்பவங்களோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.